புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும், தேவேந்திரகுல மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். மிக மிக முக்கியமான ஒரு தருணத்தில் உங்கள் அனைவரிடத்திலும் ஆழ்ந்த கவலையோடும் அக்கறையோடும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். நாளை, அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி நெல்லையில் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த கவின் இரண்டு தினங்களுக்கு முன்பாக பட்டப்பகலிலே படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதிலே நீங்கள் அனைவரும் குடும்பம் குடும்பமாக, கிராமம் கிராமமாக திரளாக கலந்து கொள்ளுங்கள் என்பதே எனது வேண்டுகோளாகும். தென் தமிழகத்தில் கடந்த நான்கைந்து வருடங்களாக நம்முடைய இளைஞர்கள், குறிப்பாக படித்த இளைஞர்கள் குறிவைக்கப்பட்டு அதற்கு பல்வேறு விதமான காரணங்களை சொல்லி ஒரு குறிப்பிட்ட வன்முறை கும்பல், ஜாதிவெறி கும்பல் தொடர்ந்து தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகிறது. கவின் எந்த விதமான குற்றமும் செய்யாதவர், ஒரு ஆசிரியையுடைய பிள்ளை, அவருடைய தந்தை ஒரு விவசாயி, நல்ல பழக்க வழக்கங்களோடு வளர்க்கப்பட்டவர். பள்ளி படிப்பிலே கல்லூரி படிப்பிலே முதல்நிலை மாணவனாக பயின்று தற்போது ஒன்றிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய அளவிற்கு அவர் தன்னுடைய சுய முயற் சுய முயற்சியிலே வளர்ந்து வந்திருக்கிறார். தனது பள்ளி பருவந்தொட்டே தன்னை விரும்புகின்ற, தன்னை நேசிக்கின்ற ஒரு பெண்மணியோடு அவர் பழகி வந்ததை கூட பொறுத்து கொள்ள முடியாத அவனது குடும்பத்தார், அதாவது அந்த பெண்மணி சுபாசினி என்ற பெண்மணியுடைய குடும்பத்தார் கவினை பட்டப்பகலே படுகொலை செய்திருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் மிக மிக அற்பத்தனமானது, நாகரிக சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் கடந்த காலங்களிலே முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு அவர்கள் பேண்ட் அணிந்தாலே, இருசக்கர வாகனங்களில் பயணித்தாலே, பல கிராமங்களை செருப்பணிந்து சென்றாலே தாங்கிக் கொள்ள முடியாமல் தாக்குதல் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனுடைய வடிவம் மாறி இருக்கிறதே தவிர தாக்குதல்கள் மாறவில்லை. எனவே என்ஜினியர் ஆனாலும் வழக்கறிஞரானாலும் அல்லது வேறு எந்த படிப்புக்கு சென்றாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியவதில்லை என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய தென் தமிழகத்தில் நிலவக்கூடிய சூழல். தமிழகம் முழுமைக்கும் இருந்தாலும் கூட தென் தமிழகத்தில் ஒரு கும்பல் சாதி வெறி ஆட்டம் போடுகிறது. இதை கண்டிப்பதற்கு எந்த அரசியல் கட்சிகளும் முன் வருவதில்லை. தேர்தல் நேரங்களில் நம்முடைய வாக்குகளை விட்டு வாங்கி செல்கிறார்கள். நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய பெரியோர்கள் தான் அந்த கொடியவர்கள், அந்த வன்முறையாளர்களுடைய வேஷங்களை புரிந்து கொள்ளாமல் அவருடைய இயக்கங்களிலே ப பயணிப்பதற்கு முன்னெடுத்து செல்கிறார்கள். சில பல நலன் நலன்களுக்காக சமுதாயத்தை கூட விட்டுக் கொடுத்து செல்கிறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் கடந்த ஐந்தாறு வருடங்களாக இந்த நிலை பெரிதளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்று சொன்னால், அது நம்முடைய சமுதாய இளைஞர்கள் கூட இந்த வன்முறை கும்பல், இந்த சாதிவெறி கும்பலுடைய உண்மையான சொரூபங்களை புரிந்து கொள்ளாத காரணம். நாம் ஒற்றுமையாக இருந்தால், கட்டுப்பாடோடு இருந்தால், உணர்வோடு இருந்தால் இந்த சம்பவங்கள் நடக்க வாய்ப்பில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து கொடியங்குளம் நிகழ்ச்சிக்கு பிறகு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து கடந்த பத்து பதினைந்து வருடங்கள் தென் தமிழகத்திலே அமைதியை நிலைநாட்டினோம். இப்பொழுது மீண்டும் பல்வேறு வருடங்களிலே சாதி வெறியாட்டம் தலைதூக்குகிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். சட்டத்தை ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய காவல்துறை மற்றும் அரசு துறைகள் உடைய பலகீனங்கள், ஆட்சியாளர்களுடைய வாக்கு வங்கி அரசியல் போன்றவைகள்தான் இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைகிறது. எனவே இத்தோடு தென் தமிழகத்தில் நம்முடைய இளைஞர்கள் தாக்கப்படுவது, கொல்லப்படுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகத்தான் நாளை பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் ஷியாம் அவருடைய தலைமையில் நடைபெற இருக்கிறது. அண்மையில் தான் கடந்த ஜூலை இருபத்தி மூன்று தான் தமிழகம் எங்கும் இருந்து பல இளைஞர்கள் நம்முடைய ஜூலை தாமிரபரணி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை புரிந்தீர்கள். அடிக்கடி இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மிக சிரமம் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட கவினுடைய மரணத்தை எளிதாக நாம் விட்டுவிட முடியாது, கடந்து செல்ல முடியாது. வரலாற்றில் நமக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. எனவே கவின் மரணத்தை கண்டிக்கக்கூடிய வகையிலேயும் அந்த குற்றவாளி சுர்ஜித் என்ற அவருடைய குடும்பம், அவருடைய தாய் தந்தையர், அவருடைய அந்த சுபாசினி உட்பட அனைவரும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டு விரைவு நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றாக வேண்டும். அதை வலியுறுத்தக்கூடிய வகையிலே நாளை காலை பதினொன்று மணிக்கு நெல்லை சந்திப்பிலே மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. எனவே போஸ்ட் அடிக்க, நோட்டீஸ் அடிக்க கூட கால அவகாசம் இல்லை. எனவே எங்கள் கிராமத்திற்கு போஸ்டர் வரவில்லை, நோட்டீஸ் வரவில்லை என்று எதிர்பார்க்காமல் இந்த அழைப்பையே நீங்கள் நோட்டீஸ் மூலமாக, போஸ்டர் மூலமாக அழைத்ததாக ஏற்றுக்கொண்டு அனைத்து கிராமங்களிலிருந்தும் தேவேந்திர வேளாளர்கள், புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அந்த வன்முறை கும்பலுக்கும் அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களுக்கும் மெத்தன போக்கில் கையாளுகிற காவல்துறைக்கும் ஒட்டுமொத்த அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் எச்சரிக்கை செய்யக்கூடிய வகையில் அந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக அமைந்திட வேண்டும். எனவே அனைத்து கிராமக்கூடிய தேவேந்திர இளைஞர்கள் நாளை நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு ஆயத்தமாகுங்கள். நாளை திரளாக கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசு அரசியல்வாதிகள் ஒரு குறிப்பிட்ட சாதிகளுக்கு கொம்பு சீவி விடக்கூடிய அந்த நிலைகள்தான் கடந்த ஐம்பது வருடத்தில் இதுபோல ஒரு சாதி எந்த சட்டத்திற்கும் கட்டுப்படாமல் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபடுகிறது. அதற்கு மிக முக்கியமாக தமிழகத்தில் ஆண்ட கட்சிகள் தான், ஆளுகின்ற கட்சி தான் காரணம் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு உணர்த்திட வேண்டும். அது மட்டுமல்ல, ஆள துடிப்போரும் இதே போன்று வன்முறை கும்பல்களையே தேச நேசிகள் போல நேசிப்பவர்களைப் போல சித்தரித்து காட்டுவதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் எதற்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லை என்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறது. எனவே எல்லோருக்கும் ஒரு பாடம் புகட்டக்கூடிய வகையில் நாம் கொடியங்குளம் நிகழ்ச்சிக்கு பிறகு எப்படி எழுந்தோமோ வென்றோமோ அதே போல இனி சாதி வன்முறை முதுகெலும்பை உடைத்தெறிவதற்காக நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்துங்கள். நன்றி, வணக்கம்.